வணக்கம். ஜே செல்லும் ஜெயின் ஆகிய நான் தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியில் காஞ்சிபுரம் மாவட்டத்தின் சிறுபான்மை அணி பொருளாளராகவும் மாநில பேச்சாளராகவும் என்னுடைய பணியை தொடர்ந்து கொண்டிருக்கின்றேன். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய சாதனைகளை பற்றி சொல்ல வேண்டுமென்றால் எவ்வளவு வேண்டுமானாலும் சொல்லலாம். அதிலே ஒரு குறிப்பிட்ட சாதனை தான் கிராமங்கள் தோறிலும் நாடு முழுவத பெண்களுக்காக பல கிராமங்களிலே இதுவரையில் கிட்டத்தட்ட ஒரு 11,000 கோடி கழிப்பறைகளை கட்டி கொடுத்திருக்கின்றார்கள். இந்த பெண்களுக்கு அத்தியாவசியமாக அடிப்படையாக தேவைப்படக்கூடிய ஒரு திட்டம் இந்த திட்டம். ஏன் என்று சொன்னால், ஒரு காலத்திலே பெண்கள் தங்களுடைய காலக்கடனை முடிக்க வேண்டும் என்று சொன்னால் கிராமங்களிலே இருக்கக்கூடிய பெண்கள் பொழுது விடுவதற்கு முன்னால் ஒரு மறைவிடத்திலே சென்று தங்களுடைய காலக்கடனை முடிப்பார்கள். இதுதான் பெண்களுடைய ஒழுக்கம், இதுதான் அவர்களுடைய பழக்கம். சற்று விடிந்தால் கூட அவர்களுக்குள் வந்துவிடும் தயக்கம். அப்படி இருக்கக்கூடிய பெண்களுக்கு இடையிலே பகல் நேரத்திலே வயிற்று உபாதை ஏற்பட்டுவிட்டால் அவர்கள் எங்கே செல்வார்கள், என்ன செய்வார்கள்? இல்லை பிறகு பார்த்து கொள்ளலாம் என்று அதற்கென்று நிர்ணயிக்க முடியாத ஒரு காலவரை, அந்த இடத்திலே திடீரென்று இட முடியாத ஒரு திரைமறை, இல்லை காத்து கொண்டு தான் இருக்க முடியுமா வானம் இருட்டும் வரை? அதனால் தான் மோடிஜி அவர்கள் அந்த பெண்களுக்கு வீடுகள் தோறும் கட்டி தந்தார் கழிப்பறை.